ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய்.
பூ வந்து பிச்சி பூ கட்டிட்டு இருந்தேன். இவளுக்கு ரொம்ப நாளாகவே எனக்கு சொல்லித்தாமான்னு கேட்டுக்கிட்டே இருந்தா. சரி, சின்னதாக ஒரு பேப்பரை இல்லை அந்த இலையெல்லாம் வச்சு செஞ்சு கொடுத்து கற்றுக் கொடுத்துருந்தேன். அவளுக்கு இருந்தாலும் ஆசை எப்பயாவது கட்டணும், ஒரு சுத்தா சுற்றிட்டானா அவளுக்கு ஒரு சந்தோஷம் வரும். சரி, அதனால் இன்றைக்கி அவளை ட்ரை பண்ணி பார்ப்போம். எடுமா, ம் பிடிச்சிக்கோ, இந்த ரெண்டு விரலையும் பிடிச்சிக்கோ. ஏன்னா ஆசைப்படும் போது நம்ம ஒரு செயலை செஞ்சு கொடுத்தோன்னா அவங்க ரொம்ப விரும்பி செய்வாங்க. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம செல்லக்குட்டி சூப்பராக இன்றைக்கி பூ கட்டுறது எப்படின்னு கற்றுக்க போகிறா. இன்னும் ஒன்று, ம் இந்தா இருங்க, புடி சுத்து. அப்படிதான் வளைக்கணுமா? சரி, ஓகே. இன்னைக்கு இந்த சுத்துற அளவுக்கு கொண்டு வந்திருக்கா. இனி இன்னும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்படியே அழகாக கற்றுப்போம். ஓகேவா?
ஆ.
ஹாப்பியா?
அபியா.
அம்மா ஹாப்பியாக இருக்கு.